Brother வணக்கம்.
வணக்கண்ணா.
ஒரு அருமையான ஒரு ட்ரக்கை வந்து வச்சிருக்கீங்க சீ ஃபுட்டுக்கு.
ஆமாண்ணா.
ஸோ இந்த ட்ரக்ல ஆக்சுவலா வந்து என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க ப்ரோ?
அண்ணா, இந்த ட்ரக்ல பாத்தீங்கன்னா வெறும் சீ ஃபுட் மட்டும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். சீ ஃபுட்ல பாத்தீங்கன்னாக்கா அந்தந்த சீசனுக்கு என்னென்ன மீன்லாம் கிடைக்குதோ எல்லாமே நம்ம பண்ணிட்டு இருக்கோம்ண்ணா. இதுல பாத்தீங்கன்னாக்கா நெத்திலி, கனவா, எறா, வஞ்சரம், கொடுவா, இந்த மாதிரி மீன் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். குறிப்பா பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து நத்தை கொடுக்குறோம், கடல் நத்தை கொடுத்துட்டு இருக்கோம். கடல் நத்தை கொடுக்குறோம்.
கடல் நத்தையா? ஓகே ஓகே.
அது நல்லாவே இருக்கும்.
ஆ
அது உடம்பு குளிர்ச்சியான ஒரு விஷயம் தானே அது. குறிப்பா வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா நம்ம எறா, ஆஹ் கனவா, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தவா ஃப்ரைல கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம அந்தந்த சீசன்ல என்னென்ன மீன் கிடைக்குதோ அது வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். மசாலா பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஓன் மேக்கிங் தான். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம வீட்ல எல்லாமே ரெடி பண்ணி கொடுக்குற மசாலா ஓனா ப்ரிப்பேர் பண்றது தானே.
ஓ இதெல்லாம் இல்ல, ஓனா ப்ரிப்பேர் பண்றீங்க மசாலா.
அதுல எந்த மாற்றமும் இல்லைண்ணா.
ஓகே ஓகே ஓகே. எத்தனை மணில இருந்து இருக்கு ப்ரோ கடை?
சாயந்தரம் அஞ்சு மணில இருந்து நைட்டு பத்தரை மணி வரைக்கும் இருக்குண்ணா நம்ம கடை.
பத்தரை மணி வரைக்கும் இருக்கு.
ஆமாண்ணா.
Okay, full and full sea food.
Sea food மட்டும் தானே நம்ம கிட்ட.
Okay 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 okay. Fry.
Full and full sea மட்டும் தான்.
Okay okay.
எல்லாமே பாத்தீங்கன்னா டவா ஃப்ரை மட்டும் தானே நம்ம கிட்ட.
Tawa fry தான்.
ஆமாண்ணா.
ஓ சூப்பர் சூப்பர் சூப்பர்.
சூப்பர்ண்ணா.
இந்த கடையை நீங்க வந்து கஸ்டமர், ரெகுலர் கஸ்டமர் சொன்னாங்க.
ஆமாங்க.
என்ன உங்களுக்கு என்னென்ன பிடிக்கும் இங்க?
இங்க வந்து பாத்தீங்கன்னா எறா ஃப்ரை பிடிக்கும். அப்புறம் கனவா ஃப்ரை நல்லா இருக்கும். நான் டெய்லியுமே வீட்டுக்கு எறா ஃப்ரை, கனவா ஃப்ரை வாங்கிட்டு போயிடுவேன். ரேட்லாம் பாத்தீங்கன்னா கொடுவா மீன்லாம் நூறு ரூபாய்க்கே கிடைக்கும் இங்க. நல்லா இருக்கும், செம ஃப்ரெஷ்ஷான மீனா, சூப்பரா. அதுவும் இவங்க எடுத்துட்டு வர மீன்லாம் தூண்டில் மரத்து மீன் தான் எடுத்துட்டு வராங்க. அதனால தான் நான் இங்க வந்து அவர்கிட்ட வாங்கி வந்து வாங்கி ரெகுலரா சாப்பிடுவேன். எப்பயுமே என் ஃபேமிலியோட தான் வந்து சாப்பிடுவேன். ஆனா இன்னைக்கு நான் மட்டும் தான் வந்திருக்கேன். நியாயமான ரேட்ல சூப்பரான சீ ஃபுட்டு சாப்பிடணும்னா இங்க வந்து சாப்பிடலாம்.
கஸ்டமர் தானே நீங்க, கடைக்காரர் தான்?
Sir customer sir, regular regular customer sir.
Customer. Okay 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 okay.
Regular regular ரெகுலரா வந்து இங்க தான் சாப்பிட்டு இருக்கிறேன்.
நம்பி சாப்பிடலாம் அப்ப.
நம்பி சாப்பிடலாம், நம்பி சாப்பிடலாம், நம்பிக்கையா வரலாம்.
Okay okay. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து எறா வந்து சொல்லியிருந்தோம். பார்த்தீங்கன்னா தவா ஃப்ரை தான் பண்ணுறாங்க. Hi friends, welcome to South Indian web channel. Friends, இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு இடத்துக்கு வந்து வந்திருக்கோம். ஆக்சுவலா இந்த கடைக்கு கூப்பிட்டு வந்தது நான்சி தான்.
நான் தான். ம்.
ஸோ பாத்தீங்கன்னா லாஸ்ட் வீக் இல்ல லாஸ்ட் வீக் லாஸ்ட் வீக் வந்து இந்த கடையில வந்து சாப்பிட்டா என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த கடை ரொம்ப முக்கியமானது. Sea food full and full வந்து சீ ஃபுட்டுக்கு ஸ்பெஷலானது.
சீ ஃபுட்டுக்கு ஸ்பெஷல்.
எங்க இருக்குன்னா நம்ம பாத்தீங்கன்னா இது பாருங்க, பழைய பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நம்ம பீச்சுக்கு போறோம் இல்லையா ரோடு. ஸோ அந்த ரோட்ல ஸ்ட்ரைட்டா போயிட்டு இருந்தோம்னா இந்த Uppalam water tanker.
உப்பளம் உப்பளம்.
So water டேங்குக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபுட் ட்ரக்ல வந்து போட்டு வச்சிருக்காங்க. இந்த கடை அப்படின்னா ஸ்பெஷல் அப்படின்னு பாத்தீங்கன்னா full and full sea food, வேற எதுவும் கிடையாது.
ஆமா, அந்த மாதிரி எதுவுமே கிடையாது, வெறும் சீ
சிக்கனு மட்டனு அந்த மாதிரி ஐட்டம்லாம் கிடையாது, சீ ஃபுட்டு தான். இங்க வந்து ஆல்ரெடி வந்து எறா சாப்பிட்டியா?
சாப்பிட்டுட்டேன்.
எறா தானே?
யாராவும் மீன் சட்டை
எறாவும் மீனும் தான். எறாவும் மீனும் சாப்பிட்டுருக்காங்க. இவரும் இவரோட ஃப்ரெண்டும் வந்து சாப்பிட்டுருக்காங்க.
ரெண்டும்.
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் வந்து ரெக்கமெண்ட் பண்ணி எல்லாரையும் கூப்பிட்டு வந்துக்கிறேன்.
அதனால நான் எல்லாரையும் கூட்டிட்டு வந்திருக்கேன். இப்ப நான்
ஆக்சுவலா ஃபேமிலியா கூப்பிட்டு வந்திருக்கிறேன். அவங்க ஒரு வாரமா சாப்பிட்டுன்னு இருக்காங்க.
பார்த்தோன்னா நம்மளும் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்தோம், ரொம்பவே நல்லா இருந்தது. ஸோ அதை வந்து நம்ம ஆட்களுக்கு வந்து காட்டலான்ட்டு நான் வந்து பாத்தீங்கன்னா மீன் வாங்கியிருக்கேன்.
எப்படி? நான் யாரா
நான் வந்து எப்பயுமே எறா பிரியர். எறா ஃபர்ஸ்ட் காட்டு எப்படி இருக்கு பாக்கட்டுமா?
பாருங்க பாருங்க, ஒன்னொன்னு வாங்கியிருக்கோமே.
கனவா வாங்கியிருக்கோம், கனவாவும் வாங்கியிருக்கோம்.
கனவா அது பசங்க கிட்ட போய்
அதை வை அப்புறமா காட்டிக்கலாம். வாவ், ஆக்சுவலா முதல்ல ஒரு பீஸ் சாப்பிட்டேன்.
நல்லா இதா?
இந்த எறா வந்து சொல்லணும்னா இவங்க வந்து தவா ஃப்ரை தான் பண்றாங்க. எல்லாத்தையுமே வந்து தவா ஃப்ரை பண்றாங்க. கிரேவியா கேட்டா கிரேவியா தராங்க, ட்ரையா வந்து கேட்டா ட்ரையா தராங்க.
ம்
எறாலாம் வந்து பாத்தீங்கன்னா
அந்த அந்த லாஸ்ட்ல அந்த இது கூட இருக்கும்.
நல்லா வந்து ஒரு மீடியம் சைஸ் எறா.
ம்
குவான்டிட்டி வந்து எக்ஸ்ட்ரா சொல்லணும். குவான்டிட்டி வந்து நிறையவே இருக்கு.
குவான்டிட்டி.
கொடுக்குற காசு கரெக்டா இருக்குல்ல, நிறைய இருக்கு.
ஆமா,
மயனஸ் வந்து வைக்கிறாங்க. அப்புறம் வெங்காயம் எல்லாம் இருக்கு.
மைனஸ் லெமனு.
முக்கியமா வந்து டேஸ்ட் அருமையா இருக்குங்க, அல்டிமேட்டா இருக்குது. யாரோ வந்து சாப்பிட்டு இருக்கேன், நான் பாக்குறேன், நல்லா இருக்கு, ரொம்பவே சூப்பரா இருக்கு, செம்ம ஜூஸா இருக்கு.
என்ன எந்த எடுக்கிறீங்க? அதான் நானும் பாக்குறேன். உங்களது உங்களது மீன்.
அக்கா இவங்க மசாலா வந்து சொன்னாங்க ஓன் மசாலா யூஸ் பண்றோன்ட்டு. கண்டிப்பா அதான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம வீடுகள்ல எல்லாம் வந்து நிறைய வந்து கடை மசாலா எல்லாம் போட்டு நம்ம வறுத்துருக்குறோம். இது உண்மையுமே வந்து அரைச்ச மசாலா தான் சொல்ல முடியும்.
ஆமா, செம டேஸ்ட்,
ஏன்னா அவ்வளவு டேஸ்டா இருக்கு, நல்ல காரம் சாரமா இருக்கு.
செம சூப்பரா இருக்கு.
எனக்கு எப்பயுமே வந்து மீன் தான். ஸோ வந்து கொடுவா மீன் நம்ம வந்து வாங்கியிருக்கோம். ஆ சுடுது
அப்படிதான் இது நான் வரேன்.
சுடுது.
சூப்பரா இருக்கு. நான் எடுத்துருந்தேன்.
இந்த கொடுவா மீன் இதுவும் தவா ஃப்ரை தான்.
ஆ
பார்த்து அப்படியே உள்ளில குத்திக்காத, நல்லா இருக்கு.
இல்ல இல்ல
இதுவும் வந்து பாத்தீங்கன்னா நல்ல மசாலா சூப்பரா இருக்கு. பாத்தீங்கன்னா கூட்டம் வாங்கி நம்ம கூட்டம் அதேமா ஒன்பது மணிக்கெல்லாம் சில டைம் வந்து முடிஞ்சிருச்சுன்னு சொல்லியிருந்தாங்க.
நிக்குதாமா.
நாங்க அதுதான் வந்து கொஞ்சம் சீக்கிரமா வந்துட்டோம்.
சீக்கிரம் நம்ம அதனாலதான் உங்களுக்கு தெரிஞ்சா சீக்கிரமா வாங்க வாங்க வாங்க.
நான் ஏழு மணிக்கெல்லாம் வந்துட்டேன் சொன்னா. ஆனா ஆமா கனவாடு கனவாடு
அததான் சொல்றேன் கனவா. அம்மா இந்தாம்மா, நீ சாப்பிட்டே இருமா, நான் அது கனவா கொடுத்துருமா.
என் பசங்க வேற இருக்காங்க. அம்மா ஒரு ஹாய் சொல்லிட்டு போயிடுங்க வந்து வாங்க.
ஐயோ பயமா இருக்குமா.
கன கனவாங்க கனவாங்க. ஓ வந்துச்சா?
கனவா என்கிட்ட வந்து
நீங்க யாராவது சாப்பிட்டுன்னு இருங்க. வேற ஏதாவது சொன்னா கூட சொல்றேன். சூப்பரா இருக்குது எல்லாமே, நம்பி வாங்கலாம்டா. பக்கவா இருக்குது, சூப்பர் நல்லா இருக்கு.
கனவா
எலுமிச்சப்பழம் குத்துறாங்க. நான் பாட்டு புளிஞ்சிக்காம அப்படியே சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன்.
என்ன கனவா டேஸ்ட் பண்ணி பாருங்க,
கனவாவா கனவா சாப்பிடலாம். இவங்க பாரு அந்த ஒரு மாதிரி கிரேவி மாதிரி அந்த தவா ஃப்ரைல போட்டு நல்ல ஒரு ஃப்ரை கொடுக்குறாங்க.
செம டேஸ்ட்ல இருக்கு.
இது கனவா செம்ம ஜூஸா இருக்கு, ரஃபா இருக்குமே எப்பயுமே.
ஒய் அது ஆ செம சாஃப்டா இருக்கா.
நம்ம ஒரு இடத்துல அன்னைக்கு சாப்பிட்டோமே, ரஃபா இல்ல?
இது பாருங்க அப்படியே பூ மாதிரி அப்படியே
செம்ம சூப்பரா இதுல கையில இது ஆகும் போல இருக்கு.
சாஃப்டா இருக்குது. கையில பேசுறது.
இது பாருங்களா, இது செம்ம குக்கிங் டி.
ம் எதா
ஃப்ரெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா சீ ஃபுட்டை இப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ் குக் பண்ணணும்.
இந்தாங்க.
சில பேருக்குலாம் தெரியாது. சில பேர்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா ரஃப் ஆக்கி விட்டுருவாங்க. இந்த எறாவையும் கனவாவையும் வந்து பாத்தீங்கன்னா பார்த்து பார்த்து குக் பண்ணணும். இல்லைன்னா அவர் வந்து ரஃப் ஆயிடுவாரு. ஓவர் குக் பண்ணானா ரஃப் ஆயிடுவாரு, ரப்பர் மாதிரி ஆயிடும்.
ஆ
நீங்க சில இடத்துலலாம் கனவா சாப்பிட்டுருப்பீங்க, ரப்பர் மாதிரி ஆயிடும். இந்த கனவா சும்மா பன்னீர் மாதிரி நல்லா எறாவை சூப்பரா இதா பன்னீர் மாதிரி நல்லா சூப்பரா இது செம டேஸ்ட்.
எறா கூட செம்மையா தான் இருந்துச்சு. எறாவும் சூப்பரா இருந்துச்சு.
இவங்ககிட்ட வந்து நிறைய வந்து ஃபிளேவர்ஸ்லாம் வச்சிருக்காங்க. மின்ட் ஃபிளேவரு, பட்டர் ஃபிளேவரு, அந்த மாதிரி நிறைய வந்து ஃபிளேவர்ஸ்லாம் தராங்க.
மென்ட் ஃபிளேவர்ஸ்லாம் பட்டரு. ஆ
சீ ஃபுட்ல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட். ஒரு நூறு ரூபாய்க்கே வந்து பாத்தீங்கன்னா நல்ல சீ ஃபுட் சாப்பிட முடியும்ல.
சாப்பிடு சாப்பிடு. அப்ப நம்ம பீச்சுக்கு வரப்போலாம் எனக்கு வாங்கி தரீங்களா?
ம் பீச்சுக்கு வர்றப்பலாமா அப்படின்னு நான் சொன்னேன்னா ரெகுலரா நீங்க பீச்சுக்கு கூட்டு போ கூட்டு போன்னு அடிக்கடி சொல்ல ஆரம்பிச்சிரு.
ஆ ம்
வாரத்துக்கு ஒரு நாள் கேட்கற மாதிரி இருந்தா பரவாயில்ல. ம் நீங்க பீச்சுக்கு போறன்றது பேர்ல இதுக்கு வர்றதுக்காக பீச்சுக்கு போறேன்னு சொன்னீங்கன்னா ம் வாரத்துக்கு ஒரு முறை நீ வந்து பீச்சுக்கு போக சொல்லி கேக்குறேன்னா நான் வாங்கி தரேன் கண்டிப்பா.
வாரத்துக்கு ஒரு தடவை அது தப்பு இல்லல்ல, இதுக்காக வர தப்பு இல்லல்ல.
ஆனா சூப்பரா இது, டேஸ்டா இது, எனக்கு பிடிச்சி இது நல்லா இது, நல்லா செம்மையா இது.
புரியுதா? எப்படி?
அவன் முக்கியமா மந்தார எல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்க.
ஆ அதை சொல்லவே இல்லை.
அது சொல்லவே இல்லை, மந்தார எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஒர்த்து. நீங்க பாண்டிச்சேரி வந்தீங்கன்னா ஆஹ் அப்படியே வந்து இந்த சூப்பு கடைலாம் இருக்கு பாருங்க, ஃபேமஸான சூப்பு கடைலாம் அப்படியே தாண்டி வந்தீங்கன்னா நம்ம இந்த வாட்டர் டேங்க், அந்த உப்பளம் கார்னர்ல இருக்கிற வாட்டர் டேங்க், நாங்க அது கீழே தான் இப்போ உட்காந்துருக்கோம்.
போட்டேன்.
இல்ல அது கீழே தான் உட்காந்துருக்கோம்.
ஐய் ஆமா
செம்ம டேஸ்ட், ஒரு பக்காவான கடை சீ ஃபுட்டுக்கு.
ஆமா,
ஸோ நீங்க ஒரு சீ ஃபுட் பிரியரா இருந்தீங்கன்னா கண்டிப்பா இங்க வந்து ட்ரை பண்ணுங்க. ஒர்த்தாடா கேட்டீங்கன்னா குடுக்குற காசு செம்ம ஒர்த்து.
செம்ம ஒர்த்து,
முக்கியமா சீ ஃபுட்லாம் வந்து நல்லா குக்கிங்கு, நல்லா குக்கிங்கு, மசாலாலாம் ஓவராலா வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் சூப்பர்னே சொல்லலாம்.
செம்ம டேஸ்ட்.
அந்த கடை நல்ல கடை, ஒரு ஃபுட் ட்ரக்கு நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு கடையை காமிச்சா திருப்தி எனக்கு இருக்கு.
இதுக்கு
ஸோ சூப்பரான ஒரு கடை. நீங்களும் வந்து சாப்பிட்டு இருந்தீங்கன்னா உங்க கருத்துக்களை எங்களை கமெண்ட் செக்ஷன் தருவீங்க. இன்னும் ஒரு சூப்பரான ஒரு வீடியோல மீட் பண்றோம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.
பாய்.